ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸில் நம்ம செய்ய போகிறோம். பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், பாஸ்மதி ரைஸில் நம்ம செய்ய போகிறோம். பாஸ்மதி ரைஸ் நம்ம ஒரு 800 கிராம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி வந்து நம்ம ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்துங்க, வெட்டி வச்சுக்கோங்க. புதினாத்தலை வந்து கொஞ்சம் வெட்டி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா 3 எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்துக்கங்க. பூண்டு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து 25 கிராம் எடுத்துக்கங்க. கேரட் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வெட்டி வச்சுக்கலாம். பீன்ஸ் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வெட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், பச்சை பட்டாணி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுக்கோங்க. ஏலக்காய் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. ஏலக்காய் பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பட்டை எடுத்துக்கங்க. கிராம்பு பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் 10 எடுத்துக்கங்க. ஏலக்காய் ஒரு 10 எடுத்துக்கங்க. உங்களுக்கு செய்கிறது எப்படி காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், அதே மாதிரி சோயா பீன்ஸ் வந்து நம்ம சுடுதண்ணில் வந்து ஊற போட்டிருக்கோம். நம்ம எப்படி செய்யணும் காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், மிக்சியில் வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு மூணையும் போட்டு அரைச்சிருங்க. பாருங்கள், இஞ்சி வந்து பொடி பொடியாக வெட்டிக்குங்க. இஞ்சி வந்து நீங்கள் 25 கிராம் ஒரு இஞ்சி எடுத்துக்கங்க, பொடி பொடியாக வெட்டிக்குங்க. இஞ்சி போட்டுக்குங்க. வெங்காயம் போட்டு போட்டு அரைச்சிக்குங்க. பாருங்கள், நம்ம ஜாரில் வந்து நம்ம அடிச்சிட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சிட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நம்ம குக்கர் எடுத்துக்கோங்க. கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 200 மில்லி கல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நீங்கள் குக்கர் பார்த்தீங்கன்னா 7 லிட்டர் குக்கருக்கு மேலே எடுத்துக்கோங்க. பாருங்க, பச்சை மிளகா போட்டுக்குங்க. மல்லித்தழை போட்டுக்குங்க. புதினா கொஞ்சம் போட்டுக்குங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே போட்டுக்குங்க. எண்ணெயில் மசாலா நல்லா வேகணும். மிளகாப்பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. மசாலா நல்லா பச்சை வாடை போகணும், நல்லா வணங்கணும். மசாலா அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி உள்ளே போட்டுக்குங்க. பச்சை பட்டாணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊறின பச்சை பட்டாணி உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம வெட்டி வச்ச பீன்ஸ் கேரட் அப்படி போட்டுருங்க. உள்ளே சோயா பீன்ஸ் உள்ளே போட்டுருங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. உப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா மசாலா பிடிக்கணும். நல்லா கலரி விட்டுக்குங்க. தக்காளி போட்டுக்குங்க உள்ளே. நல்லா கலரி விட்டுருங்க உள்ளே. தக்காளி நல்லா வணங்கணும். தண்ணி பாருங்கள், நம்ம 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம் நம்ம. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள், அளவு பார்த்தீங்கன்னா சின்ன கப்பு இந்த மாதிரி 1/2 லிட்டர் கப்பு விற்கிது உங்களுக்கு. 4 கப்பு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் 2 லிட்டர் தண்ணி ஆயிடுச்சு கணக்கு. பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கையோட உப்பு போட்டுக்குங்க.
பாஸ்மதி ரைஸு பாருங்கள், நம்ம வந்து பாருங்கள், நம்ம அப்படியே தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு நம்ம அதை உள்ளே போட போகிறோம். நம்ம உள்ளே அரிசியை உள்ளே போட்டுங்க, பாஸ்மதி ரைஸை உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், ரைஸை போட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க உள்ளே. பாருங்கள், மூடி க்ளோஸ் போயிருங்க. நீங்கள் வந்து ஒரு விசில் விட்டுக்கலாம். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடும் உங்களுக்கு சாப்பாடு. காமித்தரல எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணுறோமா, ஒரு விசில் எடுத்துட்டோமா பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படி கலரி விட்டுக்கு நல்லா. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் செஞ்சதில். வணக்கம் வேஸ், வணக்கம்.